டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
அதிமுக காரங்க எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா,
இந்த கட்சியவே பாஜக வந்து விலைக்கு வாங்கிருச்சு போன எலெக்ஷன்லயே.
ப்ரோ கட்சி யாருது?
இல்லையா? யாருது?
மீரா மிதுனுது.
மோடியோடது. ஓ ஆமா இல்ல, ச்சே கரெக்டுங்க.
காலை ரொம்ப ரொம்ப நாளா வந்து அந்த பெண் வந்து வராம இன்னைக்கு வந்து காலையில அம்மா இறந்தப்பே நீ கட்சியை டேக் ஓவர் பண்ணிக்க சொல்லிட்டாங்க.
ஜெயலலிதா அம்மா இறந்த உடனே என்ன பொசிஷன்ல உட்கார சொன்னாங்க சென்ட்ரல். நான் வந்து நிறைய பெரிய விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், பீப்புளோட இருக்கணும், பீப்புளோட கனெக்டடா இருக்கணும், சும்மா ஒரு பாக்ஸ்குள்ள வந்து செக்ரிகேட் ஆகக்கூடாதுன்னு நான் அதே பார்ட்டியில இருந்த ஒருத்தனை ரெப்ரசன்ட் பண்ணி உட்கார வச்சேன். அவனும் எனக்கு கீழே தான் வேலை செஞ்சுட்டு இருந்தான். இந்த உண்மையெல்லாம் யாருமே வந்து டினை பண்ண முடியாது. இவனுங்க எல்லாரும் இவனுங்களே வாயை திறந்து உண்மையை சொல்றதுக்கு நான் வெயிட் பண்றேன். பட் மக்களுக்கு தெரியணும் இல்லையா, பேக் எண்ட்ல என்ன நடந்துச்சுங்கிறது வந்து மக்களுக்கு வந்து கன்ஃபார்மா தெரிஞ்சாகணும்.
நான் தான் வந்து ஒரு ஆளை வந்து நானே போகக்கூடாது.
மீரா மிதுன் வாய்
வீரபத்தி நாய்ஸா இது? என்னென்ன சொல்றீங்க பாருங்க.
ஓ பயங்கரமான ஆளா இருக்கேயா.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மீரா மிதுன் வாய்ஸ்ல எடுங்க.
நான் தான் வந்து ஒரு கட்சியை வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தேன்.
என்னடி வாய்ஸ் இது?
நான் தான் வந்து ஒரு கட்சியோட தலைவியா இருந்தேன். இப்போ வந்து என்னோட லீடர் இன்னொருத்தவங்க ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் யாருக்கிட்ட இதை கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நான் தான் வந்து சரி நம்மளே வந்து டேக் ஓவர் பண்ணா வந்து தமிழ்நாட்டில் வந்து பிரச்சனை ஆயிடும், வெடிச்சிரும், வேற ஒருத்தவங்களை வந்து நம்ம வந்து இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒருத்தரை வந்து வச்சிருக்கேன்.
வெடிச்சிடணும்.
அதாவது வேலையில அந்த இடத்துக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்காரு.
அவர் சட்டமன்றத்துல போய் தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஐயா Edappadi ஐயா, ஒழுங்கா மீரா மிதுன் சொல்றதை கேட்டு நடந்துக்கோங்க ஐயா.
இதெல்லாம் வேற யார் வந்து வெளியில சொல்லுவா? நான் தானே சொல்லணும்.
நான் வேலைக்கு போட்ட ஆள் சரியில்லைன்னா யார் சொல்றது? கட்சியை ஒழுங்கா டேக் ஓவர் பண்ணும் போது அவங்க தர்ம சங்கடத்துக்கு ஆளாயிட்டாங்களாம். கட்சியை அப்பயே எடுத்துக்க சொன்னாங்க.
ஏன் அவங்க பாக்குறதுக்கே பாவமா இருக்குங்க.
ஆமா,
எப்படிலாம் இருந்தாங்க, எவ்வளவு super model, I super model you know.
சூர்யாவெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்க திட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து டைரக்டா Edappadi பொலிட்டிக்கலுக்குள்ள வந்து மீரா மிதுன் வந்திருக்காங்க. வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு வந்து சட்டப்பேரவை வளாகத்துல வந்து Edappadi யார் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. கொடுக்கும்போதே வந்து செங்கோட்டை நீங்க ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, சார் அதெல்லாம் நீங்க என்கிட்ட கேட்காதீங்க, அவர்கிட்ட போய் கேளுங்க, என்ன நீங்க திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி.
அதெல்லாம் ஏன் கேட்டேன், திருப்பி திருப்பியா அவர் திருப்பி திருப்பி
அவர் அப்படிதாங்க சொல்ற.
அது அவரை கேளுங்க. காரணம் அவரை கேட்டால் தானே தெரியும். என்னை கேட்டால் எப்படி தெரியும்? அவரை போய் கேளுங்க சார். நீ அவரை கேளுங்க, ஏன் தவிச்சுன்னு அவரை கேளுங்க. இதெல்லாம் இங்கே கேட்குற கேள்வி இல்லை. தனிப்பட்ட முறையில் இருக்கிற பிரச்சனை இங்கே பேசாதீங்க. எங்களுக்கெல்லாம் பார் இங்கே நிறைய பேர் வரல, ஏன் வரலன்னு கேட்கலாமா? அதை கேட்க மாட்டேங்கிறீங்களே. ஒரே நிமிஷம். இங்கே எத்தனை பேர் வந்திருக்கிறோம்? மொத்தம் 62 பேர். அவரவர் வேலை இருக்கும். இங்கே வந்து சுதந்திரமாக செயல்படுகிற கட்சி.
செங்கோட்டையனை காணவில்லை. அவருடனே அதுல சரியான Camedy. ஏன் இவர் 60 62 பேர் வந்திருக்காங்களா, அவங்களாம் கேட்காம 60 பேர் வந்திருக்காங்க, அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க.
அவங்களாம் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்களே.
வராத அதான் 62 60 பேரோ வந்திருக்காங்க, அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க.
62 இல்ல
வராத ஆளை மட்டும் ஏன் கேட்கறீங்க? அங்க இருந்து பிரச்சனை வராத ஆளை தான் ஏன் கேட்பாங்க?
கேட்பாங்க, வந்தவன் தான் இருக்கானே, ஏன் ஆப்ஷன் தானே கேட்க முடியும் அப்படின்னாங்க.
வெங்காயம் வராத ஆளை தான் கேட்பாங்க. சரி ஒரு தடவை வரல, சரி ரெண்டாவது நாள் ஏன் வரல? இன்னைக்கு வரல, ரெண்டு நாள் வரல.
இல்லை இன்னைக்கு வந்தாருங்க. வந்துட்டு டேரெக்டா வந்து சபாநாயகர் இருக்கார்ல அப்பாவு, அவரு ரூம்ல போயிட்டு டேரெக்டா போய் உட்காந்துட்டு ஏதோ பேசியிருக்காரு.
டீ சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? காலைல சக்கரை போடாம குடிங்க.
ஆமா, இப்போ அவர் வந்து கார்ல இருந்து இறங்கின உடனே வந்து ப்ரெஸ் பீப்புள்ஸ்லாம் வந்து சார் ஒரு இருங்க, எதுக்கு நீங்க ஏதோ கேட்க வந்தோம் எப்பா ஆளை உடுப்பா அப்படின்ற அளவுக்கு அவர் தலைதெறிக்கப்படுறாரு.
அதிமுகவை வந்து அவர் வந்து கையில எடுத்துக்கணும்னு இப்படி பண்றாரா, இல்ல அதிமுக வந்து காலி பண்ணணும்னு இதெல்லாம் செய்யறாரா அப்படின்னு அதிமுகக்குள்ளே கேள்வி எடுக்கிறாங்க.
ஆமா, இது இவர் வந்து இப்போ வந்து Edappadi க்கும் வந்து செங்கோட்டையனுக்கும் ஏதோ முட்டல் மோதல் இருக்கிறது வந்து வெளிப்படையா வந்துருச்சு.
ஆமா, ஓபிஎஸ்ஐ Edappadi காலி பண்ணாரு. Edappadi யை காலி பண்ண இன்னொரு வந்து அற்புத சக்தி அவதார் படைப்பவர்.
அப்புறம் இவர் வந்து சமாதானப்படுத்துறதுக்காக முன்னாள் அமைச்சர்கள் ஒரு 5 பேர் வந்து கிட்ட போய் பேசியிருக்காங்க.
அந்தியூர்லயே ஆரம்பிச்சிட்டா, அந்தியூர்லயே ஆரம்பிச்சிட்டா நான் பிட்ட அப்படின்ட்டு செங்கோட்டையனும் வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்.
என்ன பேசியிருக்காங்கன்னு இன்னும் தெரியல. அப்படியா?
ஆமாமா. ஏங்க அவரு ஏங்க ஏங்க Edappadi என்ன சொன்னாரு?
சரி ஓகே, என்ன இருந்தாலும் இவருக்கு சீனியர், இவரால உள்ள வந்தவர்.
நீ என்னப்பா நான் 90லயே தானே, 91லயே வந்து நான் வந்து இதாயிட்டேன் அதாயிட்டேன்னு சொன்னார்ல.
என்ன சொன்னாரு ஐயா? இது வந்து ஓபிஎஸ்க்கு சொன்னாரு.
ஆமா தலைவா, ஓபிஎஸ் தான் சொன்னாரு. அது மாதிரி அவர் கேட்பார்ல, அவர் இவருக்கு முன்னாடி ஆனவர்ல அவரு.
ஆ ஓ அப்படி அப்படி.
அப்படி வரேன்.
ஆ
நீ வந்து 90ல நீ ஆனா நீ 2000ல நான் ஓபிஎஸ் கேட்டல. அப்ப அவர்
நான்லாம் வந்து எம்ஜிஆர் பீரியட்லேயே வந்து எம்எல்ஏடா அப்படின்னு பாரா.
அவர் சொல்லுவார்ல, நியாயமா இல்லையா?
கரெக்டாக தான், நியாயம்தான்.
கேட்பாங்களா இல்லையா?
நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
இப்ப வந்து சுத்தி இருக்கிற மினிஸ்டர்களை பூரா செங்கோட்டையன் தேத்தி கொண்டு கட்சியை உடைக்கிறாரா, இல்ல Edappadi செங்கோட்டையனையும் கட்சியை விட்டு நீ சம்பந்தமே இல்லைன்னு சொல்லி உன்னை துரத்தி விடுறாரா அப்படிங்கிறத சிறிது காலத்துல பார்க்கலாம் அப்படின்ட்டு டென்ஷன் ஆயிட்டாங்க Edappadi காலையில.
ம் ம்
இது இல்லாம காமெடி வேற. என்ன காமெடினா, அங்க வந்து திமுக காரங்க அவ்வளவு பட்ஜெட்டுகளை போட்டு ஜாலியா மக்கள் வந்து அதை ஏத்துக்கிட்டாங்க.
ம்
நல்ல பட்ஜெட், கல்விக்கு வந்து நிறைய பட்ஜெட் காசு நிறைய வந்து ஒதுக்கியிருக்காங்க, அப்படி நிதி நிதியெல்லாம் நிறைய ஒதுக்கியிருக்காங்க.
ம் ம்
எல்லாத்தையும் விட்டுட்டு டீசல் விலையை பத்தி பேசல, அந்த வடிவேல் காமெடி மாதிரி டீசலை பத்தி பேசல.
ஐயா டீசல் விலையை நாங்கள் அது வந்து ஒன்றிய அரசு தீர்மானிச்சிருக்கு, அது வந்து ஜிஎஸ்டிக்குள்ள வரல அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல தலைவா, அது 21ல கொடுத்தாங்க, அதெல்லாம் பண்ணாங்கன்னு வைங்களேன், அது ரைட்டு.
ம்
கட்சியில இன்னைக்கு யாரு வந்து அந்த பொறுப்பை எடுத்துக்கணும்? இல்ல இன்னொரு சைடு என்ன சொல்றாங்க, அதிமுக சைடுல பாத்தீங்க அப்படின்னா, இவ செங்கோட்டையன் வந்து சைடு காமெடியா சும்மானே இருக்க மாட்டேன், நீ ப்ரோக்ராம் பண்ண விட மாட்டே, நீ இருப்பா.
சரி.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேலே பண்ண கொண்டுற பார்த்துக்கோங்க.
அதிமுக காரங்க எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, செங்கோட்டையனை வந்து பாஜக விலைக்கு வாங்க ட்ரை பண்றாங்க.
ம்
ஏடிஎம்கேக்கு பெரிய வாழ்த்துக்கள், பெரிய கும்பிடு.
சரி, இதெல்லாம் ஓகே. பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு?
பாஜக தலைவர் மோடிங்க,
தமிழக பாஜக தலைவர் செந்தில் பாலாஜியா?
பாலாஜி பாலாஜி நண்பர் பாலாஜி, நண்பர் பாலாஜி அப்படின்ட்டு.
ஓகே, என்ன சொல்லியிருக்காரு?
டங்குகள் ஸ்லிப் ஆகிறது வந்து மனித இயல்பு தான், உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
காலே ஸ்லிப் ஆகுது தலைவா.
காலே ஸ்லிப், லைஃபே ஸ்லிப் ஆகி போச்சு.
ஆமா.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா. நானா இப்பெல்லாம் சொல்லாத நானா.
என்ன வந்து சொல்லிருக்காரு, தமிழ்நாடு வந்து தகாத மாநிலம் வாழ்றதுக்கு, இது வந்து வாழவே தகாத ஒரு இடம்.
ம்
நம்மளாம் வந்து குற்றம் பண்ணியிருக்கோம், கோயம்புத்தூர் பக்கத்து கரூர் பக்கத்து வீட்டை வச்சுக்கிட்டு இதெல்லாம் பேசலாம்.
இதெல்லாம் கேட்கிறவன் வந்து அப்புறம் என்ன அதுக்கா நீ வந்து இங்க இருக்கிற, போக வேண்டியதானே டெல்லிக்கு அப்படின்ற மாதிரி கேட்க மாட்டானா? என்ன தலைவா?
ஓகே,
இவர் வந்து இங்கதான் வந்து படிப்பாரா, இங்கதான் EPS எழுதுவாரா, இங்க இருக்கக்கூடிய தமிழக பாஜக தான் வந்து இவர் வந்து தலைவரா இருப்பாரா, எல்லாம் பண்ணிட்டு இங்க இந்த தமிழகம் வந்து என்ன வாழ தகுதி இல்லாத இடம், அப்புறம் எதுக்கு இங்க வந்து கட்சி நடத்துறீங்க, போக வேண்டியது டெல்லி பக்கம்.
திமுக காரரை தாக்கியிருக்காங்க. என்ன தாக்கியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக காரங்க போட்ட பட்ஜெட் வந்து சரியில்லை, ஏழை எளிய மக்களுக்கு இந்த பட்ஜெட் உதவல, இவங்க போட்ட பட்ஜெட் இந்த குழந்தைகளை படிக்க விடாம செய்யறது, இதெல்லாம் வந்து ரொம்ப உதவியா இருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு. இந்த கும்பமேளால போய் குளிச்சு கொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாஜக காரங்களுக்கு வந்து
அங்க ஒன்றியத்துல நிர்மலா சீதாராமன் ஒரு அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, ஓகேங்களா, மேடம் இருக்காங்க.
சரி மேடம் இருக்காங்க,
அவங்க வந்து இந்த சவுத் இந்தியாவுக்குலாம் வந்து சேர்த்த மாதிரி ஒரு பட்ஜெட் போட்டிருக்காங்க. பட்ஜெட் போட்டிருக்காங்களா என்னன்றதே அதை இவர் வந்து பார்த்து படிச்சு சொல்லட்டும், அப்புறமா வந்து பார்த்துக்கலாம். அதெல்லாம்
பட்ஜெட் அவங்க சூப்பரா போடுவாங்க தலைவர். இவங்க தமிழ்நாட்டுல இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, டிஎம்கே காரங்க போட்ட பட்ஜெட் ஏதோ ஒரு மக்கள் மத்தியில பேசக்கூடிய பட்ஜெட் ஆகி போச்சு. நிறைய வந்து உதவித்தொகை, நிறைய வந்து இந்த அதான் வேலையில இருக்கவங்க இறந்து போயிட்டா அவங்க குழந்தைங்களுக்கு வந்து திருமணத்துக்கான காசு, இந்த மாதிரி நல்ல திட்டங்கள் 10-15 திட்டங்கள் போட்டிருக்காங்க. அது இல்லாம உங்க திட்டம் கல்விக்கு வந்து அதிக தொகை கொடுத்துருக்காங்க,
இந்த புதுமை பெண் திட்டம், அப்புறமா மடிக்கணினி திட்டம் மீண்டும்.
மடிக்கணினி திட்டம். அதுல வந்து இப்படி திட்டங்கள் போட்டு இருக்கிறது அண்ணாமலைக்கு விரக்தி ஆயிருச்சு. இவங்க ஏற்கனவே வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க, இப்படி வேற நல்ல திட்டங்களை வந்து தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குனா வந்து தமிழக மக்கள் வந்து ஏமாந்துருவாங்க.
இல்லை, எப்போவுமே பட்ஜெட்னு ஒன்று போட்டோம் அப்படின்னா எதிர்கட்சிகளாக இருக்கட்டும் சரி, அவங்க சார்ந்தவங்க எல்லாருமே வந்து ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து Edappadi பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து பட்ஜெட் மாதிரி தெரியல, இது வந்து எலெக்ஷனுக்கு கொடுக்க வேண்டிய அறிக்கை மாதிரி இருக்கு. அதாவது பட்ஜெட்டே இந்த அளவுக்கு இருக்குதுன்னா அது எவ்வளவு பேசப்படக்கூடிய விஷயமா இருக்கும். அதெல்லாம் இவங்களுக்கு வந்து பிடிக்கல போல.
ஏன் தலைவா பஞ்சாயத்துகளே இல்லாம இவங்க ரோட்ல நடக்கிற கிரைம்களை வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பட்ஜெட்னு ஒரு பெரிய விஷயம் கிடைச்சிருக்கு, இதை வைத்து ஏதாவது செய்யணும்.
இல்லை, அவங்களால செய்ய முடியல, அதனாலதான் வந்து பதட்டத்தில் அதில் இருக்கிறதையே வந்து இதெல்லாம் எப்படி பண்ண முடியும் அப்படின்லாம் வந்து சில பேர் பேசுறாங்க.
சாமானிய மக்களுக்கு உதவி செய்யற மாதிரி இல்லை, எல்லாருக்கும் வந்து இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படி இப்படின்னு இவங்க மனசுல இருந்த ஆசைகளை பூரா ஒரு எக்கனாமிக்கலா என்ன செய்ய முடியும், நம்ம கிட்ட இருக்க காசை வச்சு என்ன செய்ய முடியுமோ அதுக்கான பட்ஜெட்டை கொடுத்துருக்காங்கன்னு வைங்களேன். Okay right. இதை வந்து
முக்கியமா வந்து கல்விக்கு வந்து நீங்க காசே தரலாம்னு பரவாயில்ல, எங்க பட்ஜெட்ல நாங்க வந்து ஆமா நீங்க வந்து பிஎம்சியில காசு தர வேணாம், எங்களுடைய டாக்ஸ் எல்லாம் வந்து நீங்க வச்சுக்கிற, நீ வந்து சரி அங்கேயே வாழ்ந்துக்கோ, எங்க பசங்களை நாங்களே வந்து எங்க காசை வச்சு படிக்க வைக்கிறோம்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பட்ஜெட்டை போட்டிருக்காங்க.
50,000 கோடிக்கு மேல கொடுத்துருக்காங்கல்ல, பெரிய விஷயம். தமிழ்நாட்டுல என்ன செய்யணும், இந்த மாதிரி காசு கொடுக்காம இருக்கும் போது பார்த்தா எவனுமே இந்த ஜிபேல ஆன்லைன் கேஷ்லாம் வாங்காதீங்கடா கடைக்காரங்களாம், ஒரு 2 நாளைக்கு கையில கேஷ் வாங்கடான்னு ஒரு 2 நாளைக்கு செஞ்சாயின்னு வைங்களேன் தெரியும். அங்க இங்க ஜிஎஸ்டி பேங்க் அக்கௌண்ட்ல உனக்கு காசு விழுந்தா தானே நீ இந்த அநியாயம் பண்ற. ஒரு 2 நாளைக்கு தமிழ்நாட்டுல இருக்க பூரா சேர்ந்துட்டு காசு பூரா கையில வாங்கி வீட்டுல ஏத்துங்கடா அப்படின்னு ஒரு முரட்டு தீர்ப்பை கொடுத்தாங்கன்னு வைங்களேன். அங்க இல்ல தலைவா, இப்படி வந்து நீங்க அக்கௌண்ட்ல போடுறதுனாலதான் நீ வந்து ஜிஎஸ்டி ஜிஎஸ்டிங்கிற அந்த காசை நீ வந்து பிடிச்சி வச்சுக்கிற.
எங்க தலைவா கண்ணுல காசை பார்த்தே பல நாட்கள் ஆகுது.
டக்குன்னு ரக்கடை இறங்கி காசை பூரா அக்கௌண்ட்ல போடாம கையில வச்சு பீரோக்குள்ள வைங்கடா அப்படின்னு 2 நாளைக்கு மட்டும் இந்த வேலையை செய்யுங்கடா அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டிலிருந்து எவ்வளவு நிதி வந்து ஜிஎஸ்டிகளாக போகுது அப்படிங்கிறது தெரியும்.
ஒருத்தர் அனில் சாரி விஜயா அவர் வந்து ஒன்னு சொல்லியிருக்காரு.
ம்
என்ன சொல்லியிருக்காரு? இந்த திட்டம் வந்து என்ன சொன்னாரு?
ம்
உங்களால் தானே சொல்லுங்க சொல்லுங்க.
என் தலைமை பேசுனது நான் எப்படி என் வாயில சொல்றது?
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
சரி சொல்லாம போ.
உங்ககிட்ட சொல்லாம இந்த நாய் வேற யாருக்கிட்டனே போய் சொல்லு.
சரி சொல்லு நாயே.
நீங்க வந்து சொல்றீங்க செய்ய மாட்டீங்க, தருவோம் பாப்பான்னு சொல்லி இருக்கு, தரதான்ப்பா போறோம், ஏன்ப்பா அவசரப்படுற? அவர் வந்து ஒரு புதிதாக வளரப்பட்ட ஒரு வீட்டு தோட்ட செடி மாதிரி படத்துல வர மாதிரியே ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க.
அவரும் ஏதாவது சொல்லணும் இல்லையா?
படத்துல இருக்க பஞ்சு டைலாக் எவனோ எழுதி கொடுத்துருப்பான், இவ்வளவு கதை வசனம் எழுதுறவன் எழுதி கொடுத்தானா இல்ல அறிவுள்ளவன் எழுதி கொடுத்தானே தெரியல. அந்த இதுல எழுதி கொடுத்துருக்க வசனத்தெல்லாம் பார்த்தா வந்து அப்படியே விஜய் குரலே கேட்குது அந்த இதுல. அப்படிங்களான்னா இப்படிங்களானா இப்படி செய்ததா தமிழக அரசு, அப்படிங்களானா தமிழக அரசு செய்ததா, அது செய்ததா, இது செய்ததா, இது டயலாக்கு, சினிமா டயலாக்கு.
அண்ணாமலை வாட வருது.
இதுல கீழே கவுண்டர் போட்டிருக்காங்க. நீ தான் வந்து கத்தி படத்துல வந்து டிவி எல்லாம் தூக்கி கொண்டு உடைச்ச, இப்ப நீயே வந்து லேப்டாப்லயும் தகராறு பண்ற, அப்ப நீ காட்டிங் குடிக்கிற கூட்டிங் கொடுக்குறியாடா அப்படின்னு கவுண்டர் போட்டு கிழிக்கிறாங்க. அப்புறம் வந்து பெரியவர்களுக்கான இதை வந்து நீங்க செய்யறது கிடையாது, அதுக்கு வந்து கீழே கவுண்டர் போட்டிருக்காங்க. என்ன கவுண்டர் தெரியுமா போட்டிருக்காங்க? உங்க அப்பாவே நீ 3 வருஷத்துக்கு முன்னாடி பாத்துக்கலன்னு உங்க அப்பா ஊர்வாரம் அசிங்கப்படுத்திக்கிருந்தேன் அந்த ஆளு, இப்ப வந்துட்டு நீ வந்துட்டு ஊர்ல இருக்க பெரிய மனுஷங்களை பூரா நீ பாத்துக்க போறியா கேக்குறாங்கல்ல. இன்னைக்கு கேக்குறாங்க.
அப்பா ஸ்தானத்துல எங்களுக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, அவருக்கு மட்டும் இல்லை எங்க கட்சிக்கே.
அம்மா ஸ்தானம் யாருன்னு கேட்டுருவேன். சோ வந்து
சொல்லிடுவேன் நானும் வெளிப்படையா, அப்புறமா வந்து படம் நடிக்க முடியாது.
சொல்லிடுவேன், வர நீங்க முடியாது, பாண்டியன் ஸ்டோர்ஸ் போக முடியாதுங்கிறீங்களா? ஓகே சரி, ரைட், ஓகே.
நான் எதுக்கு அங்க போறேன்?
இதெல்லாம் இப்படி கூதல் போயிட்டு இருக்கேன். திடீர்னு மெட்டர்னிட்டி ஓகே அன்புமணி ராமதாஸ் வந்து திடீர்னு நல்ல சைடுக்கு வந்த மாதிரி ஏன் வந்து நீங்க நீட்டை இன்னும் பேன் பண்ணாம இருக்கீங்கன்னு ஒன்றிய அரசை பார்த்து அன்புமணி கேள்வி கேட்டிருக்காரு.
யூபியில ஒரு மொழி கொள்கை தான் இருக்கு. யூபியில ஏன் மும்மொழி கொள்கை கொண்டு வரல? பீகார்ல ஏன் மும்மொழி கொள்கை இல்ல? ஏழை மாணவர்களுக்கு நீங்க உதவி பண்ணணும்னா நீங்க நீட்டை ரத்து பண்ணுங்க. நீட்டு தேர்வு ஏழை மாணவர்களுக்கு எதிரானது, கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது.
என்னங்க படு அதிசயமா இருக்கு.
கீழே இருக்கவன் பூரா சின்ன சின்ன டாக்டருக்கு அறிவு வந்துருச்சு அப்படின்னு ஃபயர் விட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஃபயர் விட ஆரம்பிச்சிட்டாங்களா?
சின்ன டாக்டர் இன்னைக்கு தான் வந்து அறிவா வேலை பார்த்திருக்காரு.
எனக்கு ஒண்ணு புரியுதுங்க, இவர் வந்து பிஜேபி கூட்டணியில இருந்து அப்படியே ஏடிஎம்கே பக்கம் ஷிஃப்ட் ஆறாரோ?
ஏடிஎம்கே வராரா டிஎம்கேக்கு வராரான்னு தெரியல. எனக்கு தெரிய ஏடிஎம்கே என்னங்க நீட்டுக்கு எதிர்த்துக்கிட்டு இருக்கு, நீட்டு கையெழுத்து போட்டதே அவங்க தானேங்க. எனக்கு தெரியும் டிஎம்கே சைடு சேர்ந்துருவாருன்னு நினைக்கிறேன் அன்புமணி. இல்ல
எனக்கு தெரிஞ்சு அங்க ரெண்டு பக்கமே வந்து யாருமே வந்து இவருக்கு வந்து ஒன்றியத்துல வந்து சீட்டு தரல. இந்த பக்கம் வந்தனா எங்கேயாவது கேபினட் சீட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரா?
இல்ல அவங்க கேட்கறாங்க, பிரஸ் மீட்ல கேட்கறாங்க, பாஜகவோட கூட்டணியில இருக்கீங்க அப்படின்னா கூட்டணி வைக்க போறேன்ற மாதிரி இருக்கீங்க என்ன அப்படிங்கிற. அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் ஒரு வருஷம் கழிச்சு தான் தலைவா நான் அதெல்லாம் சொல்லுவேன்.
திடீர்னு நீட்டை பத்தி எல்லாம் பேசுறீங்களே அப்படின்னா.
தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, பார்க்கலாம்.
அதான் சொல்றாரு, எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, ஒரு வருஷம் கழிச்சு பாத்துக்கலாம் அப்படின்ட்டு பிரஸ் மீட்டை பார்த்து சொல்லிட்டு நீட்டை சீக்கிரம் பேன் பண்ணுங்க, எங்களுடைய ஏழை எளிய மக்கள்கள் படிக்கிறதுக்காக உதவி செய்யப்படுது, இந்த மதிப்பெண் மூலமா வர பரிசு தான் எங்களுக்கு வேணும், நீட்டை பேன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அன்புமணி ஒன்றியத்தை எதிர்த்து பேசியிருக்காரு.
அன்புமணி திடீர்னு ஐடியா மணியா மாட்டாரா? வேற லெவல் தான்.
அவர் எப்பயுமே ஐடியா பண்ணி தாங்க. அவர் என்ன கொஞ்சம் போகும் பாதைகள் அப்பப்போ மாறும், ஏறும் இறங்கும், பரவாயில்ல.
ஆந்திராவோட துணை முதல்வர் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து ஒண்ணு சொல்லியிருக்காரு படு காமெடியா.
ஆமா, அதையும் போடுங்க போடுங்க.
நீங்க வந்து இந்தியெல்லாம் வந்து வேணான்னு சொல்றீங்க, எதுக்குறீங்க, ஆனா வந்து உங்க படத்தை மட்டும் வந்து இந்தியில டப் பண்ணி ரிலீஸ் பண்றீங்களே, கியா ஹுவா ஹே அப்படின்ற மாதிரி ஒண்ணு கேட்டிருக்காரு.
உனக்கு
எனக்கு ஒண்ணு புரியல, படத்தை என்னங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் ரிலீஸ் பண்ணுது, அது வந்து சினி இண்டஸ்ட்ரி வேற, ஓகேவா?
மூளைய கலட்டி ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. சாப்பிட்டாவது திரும்ப மூளை நல்லா முளைக்குதான்னு பார்ப்போம்.
அப்போ உங்க படம் கூட தான் இங்க வந்து தமிழ்ல டப்பாகி வருது. இதெல்லாம் என்ன இது? நீங்க சொன்ன மாதிரி மூளை இருக்கா? இருந்தா இந்த மாதிரிலாம் பேசுவீங்களா?
அப்ப நாங்க என்ன சேட்டெல்லாம் நான் உள்ள விடாம என்ன செருப்பை கொண்டு அடிச்ச தரத்துல சேட்டெல்லாம் இங்க வந்து பொழப்பத்தானே இருக்காங்க, மார்வாடிலாம் பொழப்பத்தானே இருக்காங்க.
ஆமா, நாங்க யாராவது வந்து அது பணம் பண்ணிருக்கோமா? நீங்க சொன்ன மாதிரி தான் நாங்க மட்டும் என்ன இங்க இருக்கு சேட்டல என்ன அடிச்ச தரத்தனா ராஜஸ்தானுக்கு.
எல்லாம் இந்திக்காரங்களும் ஏத்துக்கிறோம்ல, அது மாதிரி படம்
ஆமா, ஈரோடு பக்கம் திருப்பூர் பக்கம் வந்து பாங்க, எங்களை விட அவங்க தான் வந்து அதிகமா இருக்காங்க. நாங்க தான் அவங்க கிட்ட போயிட்டு சார் வேலை ஏதாவது இருக்கா, நொய் நொய் அப்படின்றாங்க.
என்ன இல்ல பாத்தீங்களா ப்ரோ, இப்ப தமிழ்நாடு பட்ஜெட்டுகள் முன்னெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கவங்க தான் தாக்கல் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்ன நடந்தாலும் வெளி மாநிலங்கள் பூரா தமிழ்நாட்டை எதுக்குற அளவுக்கு தமிழ்நாட்டுக்காரங்க வளர்ந்துருக்காங்க.
வளர்ந்துருக்காங்க.
டிஎம்கே காரங்க பவர்ஃபுல் ஆகுதோ என்னமோ ஆகுது.
தமிழ்நாடு பவர்ஃபுல்லா இருக்கா?
சரி தலைவா,
இல்ல, இன்னொரு விஷயமும் சேர்த்து இதுல சொல்லியிருக்காரு வந்து ஹிந்தி மட்டும் இல்ல, ஒரு சில பேர் வந்து நீங்க தான் வந்து சமஸ்கிருதத்தையும் எதிர்க்கிறீங்க, உங்களுக்கு என்ன சமஸ்கிருதம் மேல காண்டு அப்படின்னு கேட்டிருக்காரு. எனக்கு ஒண்ணு புரியல, இவர் வந்து சமஸ்கிருதம் இவருக்கு முதல்ல தெரியுமா, இல்ல இவர் யாராவது சமஸ்கிருதத்துல பேசியிருக்காரு? இந்தியாவில் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாருங்க, சமஸ்கிருதத்துல யாராவது ஒருத்தவங்க வந்து ஹாய் ஹலோ ஹவர்னு யாராவது பேசி பார்த்திருக்கீங்களா?
சமஸ்கிருதம் என்னன்னே எனக்கு தெரியாது.
சமஸ்கிருதம் பேசுற ஒரே இடம் என்ன தெரியுமா?
இல்ல
கோவில் கருவறைக்குள்ள பேசுவாங்க, அவ்வளவுதான்.
இல்லைங்க, அவங்களே வெளியே வந்து காசு கொடுங்க தமிழ்ல தான் கேட்கறாங்க.
தமிழ்ல தான் கேட்க என்கிட்ட வந்து
எனக்கு சாமிட்ட இல்லை, எனக்கு புரியல அது எதுக்கு. அது அது வந்து ஒரு ஒரு இப்போ ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா ஒரு 8 பேர் அந்த பாஷை பேசினா சரி ரைட் அது பேசலாம்னு.
இல்ல இப்போ சமஸ்கிருதம் நாங்க ஏதாவது பேசிட்டோம் இல்ல தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஏதாவது கம்பெனில எங்களுக்கு வந்து வேலை கொடுக்க போறாங்களா? இல்ல அப்படியே சமஸ்கிருதம் பேசினாலும் எங்களை வந்து நீங்க உங்க ஊர்ல இருக்கக்கூடிய கருவறை எல்லாம் போயிட்டு என்ன சாமிக்கு பூஜை பண்ண விட போறீங்களா? அதுவும் கிடையாது. அப்புறம் எதுக்குங்க நாங்க கத்துக்கணும்?
புரட்சி புளிய மாதிரி கேள்வி கணைகளை தொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. சோவை முடிங்க, சோ முடிங்க,
சரி ஓகே, சோ முடிச்சிடலாமா? சரி ஓகே, வீடியோ பார்த்தாங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏய், நானும் மதுரைக்காரன் தான்டா.